சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைக்கு ஒவ்வொரு முஸ்லிம்களும் அதிகமான முறையில் அல்லாஹ்வோட முஹப்பத்தை பெற வேண்டும், உயர்தரமான சொர்க்கத்தை பெற வேண்டும் என்றதுக்காக வேண்டி அமல்களை செய்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் இப்படி செய்யக்கூடிய அமல்களில் மிக முக்கியமான ஒன்று தான் தொழுகை. ஏனென்றால் நோம்பாயிருந்தாலும் வருஷத்துக்கு ஒருக்க, ஹஜ்ஜா இருந்தாலும் ஆயில் ஒரு தடவை, ஜகாத் இருந்தாலும் வருடத்துக்கு ஒரு தடவை என்று இப்படியானதாகி, ஆனால் அஞ்சு நேரம் தொழுகைன்றது நாங்கள் எந்த நாளும் செய்யக்கூடியதாகி. எனவே நாங்கள் இப்படி செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொண்டு விட்டானா இல்லையான்னு நாங்கள் எப்படி தெரிஞ்சு கொள்வது? என்ன கஷ்டப்பட்டு அமல் செய்கிறோம். இந்த அமல் செய்யப்படக்கூடியது எந்த அளவுக்குன்னா, எங்களை சிலர்கள் நினைக்கிறது நாங்கள் தஹஜ்ஜுத் தொழுகிறோம், நாங்கள் தானே சுன்னத்தான நஃபிலான ஃபர்லான நோன்புகளை தாண்டி சுன்னத்தான நஃபிலான நோன்புகளை கூட பிடிக்கக்கூடியவராக்கிறோம், நாங்கள் அவுலியாக்களை போல இருக்கிறோம், எனவே எங்கட இபாதத் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டானா என்று எத்தனையோ பேர் ஒரு உறுதியுடனும் இருக்கின்றார்கள். எங்கள் அமல் அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வான் தான் என்பதாகவும் உறுதியுடனும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அமல் செய்கிறாங்க. எனவே இப்படியான செய்யப்படக்கூடிய அமல்களை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்றானா இல்லையான்னு எங்களுக்கு எப்படி தெரிஞ்சு கொள்வது? ஏனென்றால் அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகின்றான், இன்னமா யதகப்பல்லாஹு மினல் முத்தகீன். அல்லாஹ் தாலா சாலிஹான அமல்களை, நல்ல அமல்களை கபூல் செய்து கொள்வதெல்லாம் அல்லாஹ்வினுடைய இரையச்சம் உடையவர்களிடத்திலிருந்து தான், தக்குவாதாரிகளிடத்திலிருந்து தான் என்பதாக அல்லாஹ் தாலா கூறுகின்றான். எனவே சங்கைக்குரியவர்களே, நாங்க இன்றைக்கு செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்க்கு பொருத்தமான அமல், அல்லாஹ்க்கு பயந்து இரையச்சமுடனமா தானா செய்கிறோம். அப்படி இரையச்சமுடன் செய்தாலும் அந்த இரையச்சம் அல்லாஹ்வுக்கு பிடித்ததாக இருந்து அல்லாஹ் தாலா எங்களினுடைய இபாதத்களை கபூல் செய்து விட்டானா இல்லையான்னு எங்களுக்கு எப்படி தெரிந்து கொள்கிறோம்? ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், லவ் அஅலமு அன்னல்லாஹ கபில மின்னி அமலன் வாஹிதன் லவமின்துல் ஜன்னah. எனக்கு மட்டும் தெரியும் என்றால் அல்லாஹ் தாலா என்னுடைய அமல்கள் ஏதாவது ஒன்றேயாவது கபூல் செய்து விட்டான் என்ற விஷயத்தை எனக்கு தெரியும் என்றால் நான் சொர்க்கத்துக்கு போவதற்கு பொறுப்பாகி விடுவேன், கேரண்டி ஆகிவிடும் என்றார். ஏனென்றால் ஒன்று சாரியும் கபூல் செய்யப்பட்டால் சஹாபாக்கள் சொல்றாங்க, எங்க எவ்வளவோ சஹாபாக்கள் செய்யக்கூடிய அமல்கள், சுப்ஹானல்லாஹ், நாங்கள் எல்லாம் என்ன அமல் செய்வோம்? சஹாபாக்கள், அதுவும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுன்றவங்க நபி அவங்களோட சுன்னத்தை நூற்றுக்கு நூறு பேணக்கூடிய சஹாபி. இப்படியான சஹாபி சொல்றாங்க, என்னுடைய ஒரு அமல் கபூல் செய்யப்பட்டால் நான் சொர்க்கம் போவேன் என்றது உறுதி என்றாங்க. ஆனாலும் அது கபூல் செய்யப்பட்டுச்சா இல்லையாண்டா அவங்களுக்கு கூட தெரியும். சங்கைக்குரியவர்களே, ஏனென்றா கியாமத்துடைய நாள்ல மக்கள் மலையளவு நன்மை எடுத்துட்டு வருவாங்க. ஆனால் அல்லாஹ் தாலா அந்த மலையளவு நன்மையை அப்படியே ஏற்றுக்கொள்ளாம அது அப்படியே நன்மைகளை தீமைகளாக மாற்றி மாற்றப்பட்டு கடைசியில நரகத்துக்கு இழுத்து வீசப்படுவார். எனவே அப்ப நாங்க இப்படி செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்பட்டுச்சா இல்லையாண்டு எப்படி என்ன என்ன முறையில் எங்களுக்கு இது பண்ணிக்கொள்ளணும், தெரிஞ்சு கொள்ளணும். ஏனென்றால் யாராலையும் சொல்ல முடியாது உறுதியாக என்னுடைய அமல் அல்லாஹ் தாலா நான் பிடிச்ச இந்த நோன்பை, செஞ்ச இந்த ஹஜ்ஜை, போன இந்த உம்ராவை, அதே போன்று இதர அமல்கள் அல்லாஹ் தாலா கபூல் செய்தான் என்று உறுதியாக யாரும் சொல்லவும் முடியாது. அதே போன்று உறுதியாக யாராவது ஒருவர் நான் இவ்வளவு நாள் செஞ்ச அமலை இங்கே அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்ள போறான், நான் பிடிச்ச நோன்பு அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், செஞ்ச ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்ள மாட்டான், இதர அமல்களை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று நிராசா ஆகுவதற்கும் யாராலும் முடியாது. என்றால் இது அல்லாஹ்வுடைய மஷியத்தில் இருக்கக்கூடியது. என்றாலும் சகோதரர்களே, உலமாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சில ஹதீஸ்களை வைத்து ஒரு சுருக்கமாக சில விடயங்களை அடையாளமாக கூறுகின்றார்கள். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ் தஆலா யாரை விரும்புகின்றார்களோ அவர்களுக்கு நல்ல அமல்களுக்காக வேண்டி அவர்களை நல்ல அமல் செய்வதற்கு பாவிக்கக்கூடியவனாயிருக்கின்றான், தீனுடைய விடயங்களுக்கு பாவிப்பான், நல்ல அமல் செய்யறதுக்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வான் என்ற போன்ற விடயங்களை வைத்து உலமாக்கள் சில விடயங்களை கூறுறாங்க. என்னென்றால், யாரு அல்லாஹ் தஆலா யாரினுடைய முந்திய அமல்களை கபூல் செய்கின்றானோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இன்னும் அமல்களை செய்வதற்காக வேண்டி உள்ளத்தை விரிவடைய செய்வார். அதாவது அவர் இன்னும் இன்னும் அமல்களை செய்வதற்கு ஆசை ஆர்வம் அவருக்கு உள்ளத்தில் ஏற்படும். இப்போ நான் ஒரு அமலை செஞ்சிட்டேன், இதுக்கு பிறகு இப்போ தானே அமலை, இப்போ உதாரணத்துக்கு எங்களோட மக்கள் அதிகமான என்ன செய்வாங்க, நோன்பு பிடிச்சா ஒரு மாசம் நோன்பு பிடிச்சிட்டோம், எவ்வளோ கஷ்டப்பட்டோம், ஓதினம், தொழுந்தம், நின்று வணங்கினோம், நோம்புக்கு பிறகு எல்லாமே முடிஞ்சு, ஏன்னா இபாதத் செஞ்சேன் தானே, இதுக்கு பிறகு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் என்று அப்படியே அந்த செஞ்சுட்டு வந்த இபாதத் அனைத்தையும் விடுறது. இது எங்களுடைய முந்திய அமல் கபூல் செய்யல் படலைன்றதுக்குரிய அடையாளமாகுது. எனவே எவருடைய அமல் கபூல் செய்யப்படுமோ அல்லாஹ் தஆலாவுடைய உள்ளத்தை விரிவாக்குவான் இன்னும் அமல் செய்வதற்காக. ஒரு அமலை செய்து விட்டால் அதிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு அவர் இன்னொரு அமலை செய்வதற்காக ஆயத்தமாகுவாரே ஒழிய, அல்ஹம்துலில்லாஹ் ஏற்கனவே ஒரு அமலை செஞ்சுட்டு தானே, இதுக்கு பிறகு புறைக்கு பார்ப்போம் என்று புறவு புறவு என்று ஒதுங்க மாட்டார். அல்லாஹ் தஆலா நபி அவர்களை பார்த்து குர்ஆன்ல கூறுகின்றான், ஃபைதா ஃபரக்த ஃபன்சப், ஏ நபியே, நீங்க ஒரு அமல் என்று ஈடு ஒரு அமல் என்று ஓய்வு பெற்று விட்டீங்கள் என்றால் ஃபன்சப், அடுத்த அமலுக்காண்டி ஆயத்தமாகுங்க, அடுத்த என்ன தே இபாதத்துக்குதோ அதனை செய்யறதுக்கு ரெடி ஆகுங்க, அதற்குரிய மேற்கொள்ளுங்க, அந்த இபாதத்துகளை மேற்கொள்ளுங்கள் என்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்றார். எனவே சங்கைக்குள்ள இதைத்தான் உலமாக்கள் ஒரு அடையாளமாக கூறுறாங்க. இன்றைக்கு எங்களுடைய எத்தனையோ சகோதரர்கள் இப்ப ஹஜ்ஜுகளை முடிச்சுட்டு வந்திருப்பாங்க, அல்ஹம்துலில்லாஹ் ஹஜ்ஜில போயிட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டோம், இப்படி எல்லாம் நினைச்சு இந்த இவ்வளவு வெயில் ஆயிடுச்சு, இவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்றத வந்து மக்கள்கிட்ட சொல்லி சொல்லி பட்ட கஷ்டங்களை மட்டும் சொல்லி இருந்தத்தையும் இல்லாமாக்கி கொள்ளாம, எங்களுடைய ஹஜ்ஜு அல்லாஹ் தாலா கபூல் செய்து விட்டான், எங்களுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் தாலா மபரூரான ஹஜ்ஜாக ஆக்கி விட்டான் என்ற விஷயத்தை எப்படி தெரிந்து கொள்ள இயலும்? இதுக்கு புற உள்ள வாழ்க்கையில அவர் இபாதத் செய்யக்கூடியவரா, பழைய பழைய என்ன பாவங்களை செய்தாரோ அந்த பாவங்களை விட்டு தூரியமாகி தூரமாகி, அதே போன்று இதுக்கு முன்னாடி அவருடைய தொழுகையில குறைபாடுகள் இருந்தால், நோன்புகள்ல குறைபாடுகள் இருந்தால், ஜகாத்களை சரியான முறையில் கொடுக்காதவராய் இருந்தால், இப்படியான பாவங்களை தவறுகளை மேற்கொண்டிருந்தால் இந்த ஹஜ்ஜுக்கு போறோம் அல்லது ஒரு உம்ராக்கு போறோம் அல்லது அவர் செய்த அவர் பிடித்த நோன்புக்கு போறோம், அந்த மாற்றங்கள் அந்த பாவங்களை விட்டு தூரமாகி நல்ல ஒரு இபாதத்கள் செய்யறதுக்கு உள்ளம் திறப்பட்டால், நல்ல இபாதத்களை செய்யறதுக்கு அல்லாஹ் தஆலா இவருக்கு தௌஃபீக் செய்தால், அனுகூலம் புரியினால், இவர் நினைச்சு கொள்ள ஈகுது என்னுடைய முந்திய இபாதத்தை, அது ஹஜ் ஆயிக்கட்டும், நோம்பாயிக்கட்டும், அல்லது வேற ஏதாவது ஒரு அமலாயிக்கட்டும், அதனை அல்லாஹ் தஆலா கபூல் செய்கின்றான். கபூல் செய்வதற்குரிய அடையாளமாகத்தான் அல்லாஹ் தஆலா எனக்கு இன்னும் அதிகமாக இபாதத் செய்ய வாய்ப்பை தந்திருக்கின்றான் என்று சொல்றாங்க. என்ன சங்கைக்குரியவர்களே, விசேஷமாக இந்த வருடம் ஹஜ்ஜுகளை செய்துட்டு வரக்கூடிய சகோதரர்கள் நல்ல விளங்கிக்கோங்க. எங்களுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் தாலா கபூல் செய்வதெல்லாம் வந்து நாங்கள் வெறுமனே அங்கே போயிட்டு வெயில்ல கஷ்டப்பட்டதுனாலயோ அல்லது அங்கே போயிட்டு இபாதத் செய்தனாலேயோ இல்லை, மாற்றமாக அல்லாஹ் தாலா இதுக்கு பிறகு எங்களுக்கு எந்த அளவுக்கு தௌஃபீக் செய்கிறானோ இபாதத் செய்வதற்கு, நல்ல அமல் செய்வதற்கு, அதை வச்சு தான் முடிவு செய்யப்படும். எனவே இப்படியானவர்கள் விசேஷமாக ஹஜ்ஜுக்கு சென்று வரக்கூடியவர்கள் என்ன செஞ்சுக்கோங்க, இதுக்கு பிறகு எங்கள்கிட்ட பழைய ப்ரீவியஸ்ல இந்த எந்தெந்த பாவங்கள் என்னென்ன தவறுகள் இருந்துச்சோ அதை அனைத்தை விட்டும் தூரமாகி நல்ல அமல்களை செய்வதற்காக வேண்டி இன்னும் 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 அமல்களை கூட்டி அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான ஒரு அடியானாக ஆகுவதற்குரிய முயற்சி செய்வோம். எனவே.